Hi hello welcome to gardening with Magi YouTube channel. வாங்க நம்ம அறுவடை பண்ண போகலாம். லாஸ்ட்டு வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, ரெட் கார்ன் அறுவடை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம ரெட் கார்ன் அறுவடை தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு வந்து நான் மார்னிங் வந்து செம்பருத்தி பூ சாமி படத்துக்கு, அதுக்கப்புறம் வந்து டெரஸில் வந்து ஒரு க்ரோ பேக்கில் புதினா போட்டிருந்தோம். அதாவது கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த புதினா அந்த தண்டு மட்டும் நம்ம நட்டு வச்சோம். ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக துளுத்து வந்திருக்கு. நம்ம அந்த இலையை மட்டும் பறிச்சிட்டோன்னா நெக்ஸ்ட் டைம் அதிலே மறுபடியும் துளுத்து வரும். ஸோ இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் மார்னிங் வந்து இது ரெண்டு மட்டும் தான் நான் அறுவடை பண்ணேன். இதுக்கப்புறம் நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அறுவடை பண்ணுற காயை வச்சு அம்மா வந்து என்ன சமைக்கிறாங்க அப்படின்ற வீடியோவுமே நான் போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து மார்னிங் ஹார்வெஸ்ட். லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மல்லிகைப்பூ அறுவடை வந்து போட்டிருப்போம். அதாவது சின்ன களையாக தான் இருக்குன்ட்டு. இந்த வாட்டி பாருங்கள் களையும் நிறைய வந்திருக்கு, பூவுமே வச்சுருக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம அறுவடை பண்ணுறோம் அப்படின்னாலே கத்திரிக்காய் இல்லாமல் இருக்காது. ஸோ கத்திரிக்காவுமே நான் அறுவடை பண்ணிட்டேன். எனக்கு நிறையவே இருந்த வாட்டி இருந்துச்சு. அது வந்து ஒரு செடி தான் சொன்னிருந்தால, ஸோ அதனுடைய ஹார்வெஸ்ட்டும் பண்ணிட்டோம். இதில் வந்து நான் என்னென்ன கொடுக்குறேன் அப்படின்னா பஞ்சகாவியம் கொடுத்தேன். ஸோ அதனால் வந்து எந்த பூச்சி தொல்லையுமே இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து நான் முக்கியமான பார்க்க போகிறதே இந்த ரெட் கார்ன் ஹார்வெஸ்ட் தான். அதனுடைய செடி தான். இதில் வந்து நான் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். என்னென்னா அந்த க்ரோ பேக்கில் வைக்கும்போது ஒரு 5 விதை போட்டேன். ஸோ முளைச்சதுக்கப்புறம் எடுத்து வேறு க்ரோ பேக்லேயோ இல்லைனா வந்து வேறு இதெல்லாம் மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அப்போ வந்து டைம் இல்லை, பெருசாக வந்ததுக்கப்புறம் அதை வந்து மாற்றி வச்சா வராது அவ்வளோ. அதனால் அப்படியே விட்டுட்டேன். 5 சீட்ஸ் போட்டு 5மே வந்துருச்சு. ஸோ இதில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா எந்த கார்னாக இருந்தாலும் சரி, கார்னை பொறுத்த வரைக்கும் ஒரு க்ரோ பேக்கில் 1, அப்படி இல்லைன்னா 2 வைக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எனக்கு வந்து அதனால் என்னவோ தெரியல, அதனுடைய கார்ன் சைஸு இது எல்லாமே குறைஞ்சிருந்துச்சு. நான் இதுக்கு வந்து எந்த ஃபெர்டிலைசருமே கொடுக்கல, ஒன்லி வந்து தண்ணி ஊற்றுறதோட சரி அப்படியே விட்டுட்டேன். நல்லானா வந்து முத்துக்கள் இருக்குது அதில். நான் வந்து ரொம்ப நாள் வீடியோ போடாததுனால வந்து ஸோ இப்போ சும்மா வந்து கொடுத்துறேன். ஆனால் வந்து இந்த கார்னை பற்றி நான் ஒரு தனி வீடியோவே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு கார்ன் அறுவடை. அதுக்கப்புறம் இன்னும் ஒன்று இருக்குது, அது வந்து இன்னும் 2 டேஸ் கழித்து அறுவடை பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் இதுவுமே ஈவினிங் வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கீரை, இது வந்து அரைக்கீரை. நாங்கள் ஆக்சுவலாக இதை போடவே இல்லை, தானாக முளைஞ்சி வர்றது தான் இது. ஸோ பாருங்கள் எவ்வளோ கீரை இருக்குது, அதையுமே நாங்கள் அறுவடை பண்ணிட்டோம். இது நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் வந்து ஸ்வீட் கார்ன் வந்து ஹார்வெஸ்ட் போடுறேன். ஸோ அந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.